இதனால் ஜாலியான பாட்டோட ஆரம்பிங்க. Have great day to all my friends and bestest. God bless you all. Array ஹா எப்பா ஏ எம்மா ஹா எப்பா ஏ எம்மம்மா அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி, தாப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாடு போடாதடி, அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி. வெட்கம் என்னடி துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, மொட்டை விற்க என்ன வந்து கட்டி கொள்ளடி, வெட்கம் என்னடி துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, மொட்டை விற்க என்ன வந்து கட்டி கொள்ளடி. கேட்காத கேள்வி எல்லாம் கேக்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா, மனம் கேட்காத கேள்வி எல்லாம் கேக்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா, காலம் பறக்குது கட்டழகு கரையுது, காத்து கிடக்குற கைய கொஞ்சம் புடி, அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி. ஐயா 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 ஐயா. கட்டில் இருக்கு மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு, கிட்ட இருக்கு தட்டின்னு இருக்கு, தட்டுகிற மேளங்களை தட்டு முழக்கு, கட்டில் இருக்கு மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு, கிட்ட இருக்கு தட்டி நொறுக்கு, தட்டுகிற மேளங்களை தட்டி முழக்கு, தூங்காம நான் காணும் சொப்பனமே உனக்காக ஏமேனி அர்ப்பணமே, தூங்காம நான் காணும் சொப்பனமே உனக்காக ஏமேனி அர்ப்பணமே, சாஞ்சு கிடக்குற தோலை தொட்டு அழுத்திக்க சோல கிளி என்ன சொக்க வச்சு புடி, அடியே மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி, தாப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாட போடாதடி, அடியே மன நில்லு நான் நிக்காதடி.
இச்சை என்பது உச்சமுள்ளது, இந்திரனை போல வரும் மச்சம் உள்ளது, பக்கம் உள்ளது, பட்டு பெண்ணுது, என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது. இச்சை என்பது உச்சமுள்ளது, இந்திரனை போல ஒரு மச்சம் உள்ளது, பக்கம் உள்ளது, பட்டு பெண்ணிது, என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது. பாலாக தேனாக ஊறுவது, பாராத மகங்கள் கூறுவது, இது பாலாக தேனாக ஊறுவது, பாராத மோகங்கள் கூறுவது. பாசம் இருக்குது பக்கம் வந்து அணைச்சிக்க, பாவ தவிக்குது பக்குவமா புடி. அடியே மனம் நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி. ராப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாடு போடாதடி. அரே ஹா மனம் நில்லு நான் நின்றான். அரே ஹா.